Friends, welcome to Top seven Tamil. இந்த வீடியோவில் தமிழ் டெஸ்ட் கொஸ்டின் தான் வந்து பார்க்க போகிறோம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா நைன்த்து டெஸ்ட்டு. இதுவரை எயித்து டெஸ்ட் வரையும் நம்ம கம்ப்ளீட் பண்ணிட்டோம். தமிழில் டெய்லி முப்பது கொஸ்டின்ஸ் டெஸ்ட் எழுதுறது. ஸோ ப்ரீவியஸாக கொடுத்துருக்க அந்த எட்டு டெஸ்ட்டுக்குரிய லிங்க்கும் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, செக் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி ஆஃப்டர்நூன் ரெண்டு மணிக்கு பார்த்தீங்கன்னா, அதாவது மதியானம் ரெண்டு மணிக்கு பார்த்தீங்கன்னா ஜிகே டெஸ்ட் கொஸ்டின் முப்பது வந்து நம்ம டெய்லி வந்து அப்லோட் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ அந்த டெஸ்ட் சீரீஸும் வந்து ரெகுலராக வந்து ஃபாலோ பண்ணுங்கள், சரிங்களா? நிறைய பேர் கமெண்ட்டில் கேட்குறீங்க ஜிகே கொடுங்க, ஜிகே டெஸ்ட்டு நம்மளுக்கு போயிட்டு தான் இருக்குது சேனலில். ஸோ வந்து நீங்கள் ஆஃப்டர்நூன் ரெண்டு மணிக்கு வந்து ஜிகே டெஸ்ட் எழுதிக்கோங்க, சரிங்களா? ஸோ இன்றைக்கி நம்ம நைன்த்து டெஸ்ட் கொஸ்டின்ஸ் தான் வந்து பார்க்க போகிறோம். ஸோ டோட்டலாக முப்பது கொஸ்டின் இருக்குது. ஸோ முப்பது கொஸ்டினுக்கு எத்தனை கொஸ்டின் வந்து நீங்கள் கரெக்டாக ஆன்சர் பண்ணியிருக்கீங்க அப்படின்றத மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள், சரிங்களா? கொஸ்டின் பார்க்கலாம். முதல் கொஸ்டின், பல்வேறு தொழில்கள் குறித்த நாட்டுப்புற பாடல்களை மலை அருவி என்னும் நூலாக தொகுத்தவர் யார்? பல்வேறு தொழில்கள் குறித்த நாட்டுப்புற பாடல்களை மலை அருவி என்னும் நூலாக தொகுத்தவர் யார்? ஆன்சர் டி கிவா ஜெகநாதன். ரெண்டாவது கொஸ்டின், நாயக்க மன்னரின் தளவாயாக விளங்கிய அரிய நாயக்கரின் வழித்தோன்றல் யார்? நாயக்க மன்னரின் தளவாயாக விளங்கிய அரிய நாயக்கரின் வழித்தோன்றல் யார்? ஆன்சர் வீரராகவர். தேர்டு கொஸ்டின், தேசிக விநாயகனார் பிறந்த இடம் எது? தேசிக விநாயகனார் பிறந்த இடம் எது? ஆன்சர் நாஞ்சில் நாடு. நாலாவது கொஸ்டின், மதுரையில் இருந்து திருநெல்வேலிக்கு வந்த புலவர் யார்? மதுரையில் இருந்து திருநெல்வேலிக்கு வந்த புலவர் யார்? ஆன்சர் ஏ பலபட்டரை சொக்கநாதர். அஞ்சாவது கொஸ்டின், செல்வத்து பயனே ஈதல் என்ற பாடல் வரி இடம்பெற்றுள்ள நூல் ஏது? செல்வத்து பயனே ஈதல் என்ற பாடல் வரி இடம்பெற்றுள்ள நூல் ஏது? Answer B Purananuru. ஆறாவது கொஸ்டின், மக்கள் பணியையே இறை பணியாக எண்ணி தம் வாழ்நாள் முழுவதும் தொண்டு செய்தவர் யார்? மக்கள் பணியையே இறை பணியாக எண்ணி தம் வாழ்நாள் முழுவதும் தொண்டு செய்தவர் யார்? ஆன்சர் குன்றக்குடி அடிகளார். ஏழாவது கொஸ்டின், வாயும் வயிறும் ஆசையில் விழுந்தால் வாழ்க்கை பாலைவனம் என்ற பாடல் வரியை இயற்றியவர் யார்? வாயும் வயிறும் ஆசையில் விழுந்தால் வாழ்க்கை பாலைவனம் என்ற பாடல் வரியை இயற்றியவர் யார்?
Answer C Kannadasan. எட்டாவது கொஸ்டின், இந்தியாவின் முதல் ஆயத்த ஆடை பூங்கா நேதாஜி ஆயத்த ஆடை பூங்கா இது எங்கு உள்ளது? இந்தியாவின் முதல் ஆயத்த ஆடை பூங்கா நேதாஜி ஆயத்த ஆடை பூங்கா இது எங்கு அமைந்துள்ளது? ஆன்சர் வந்து திருப்பூர். ஒன்பதாவது கொஸ்டின், இசை எத்தனை சுவைகளை வெளிப்படுத்தக்கூடியது? இசை எத்தனை சுவைகளை வெளிப்படுத்தக்கூடியது? ஆன்சர் ஒன்பது சுவைகளை. பத்தாவது கொஸ்டின், விடுதலை திருநாள் கவிதையில் இடம்பெறும் விடுதலை வீரர் யார்? விடுதலை திருநாள் கவிதையில் இடம்பெறும் விடுதலை வீரர் யார்? ஆன்சர் பகத்சிங். பதினோராவது கொஸ்டின், கரும்பை தமிழ்நாட்டிற்கு கொண்டு வந்தவர்கள் யார்? கரும்பை தமிழ்நாட்டிற்கு கொண்டு கொண்டு வந்தவர்கள் யார்? ஆன்சர் டி அதியமானின் முன்னோர்கள். பன்னெண்டாவது கொஸ்டின், ஆறாம் திணை என்ற நூலை எழுதியவர் யார்? ஆறாம் திணை என்ற நூலை எழுதியவர் யார்? ஆன்சர் மருத்துவர் கு சிவராமன். பதினாறாவது கொஸ்டின், கனிச்சாறு என்ற நூலை இயற்றியவர் யார்? கனிச்சாறு என்ற நூலை இயற்றியவர் யார்? ஆன்சர் பாவலரேறு பெருஞ்சித்திரனார். பதினாலாவது கொஸ்டின், திராவிட மொழிகளின் ஒப்பியல் இலக்கணம் என்ற நூலின் ஆசிரியர் யார்? திராவிட மொழிகளின் ஒப்பியல் இலக்கணம் என்ற நூலின் ஆசிரியர் யார்? ஆன்சர் கால்டுவெல். பதினஞ்சாவது கொஸ்டின், கீழ்காண்பவர்களில் சரியான கூற்றை தேர்வு செய்க. கூற்று ஒன்று, நெல், கேழ்வரகு முதலியவற்றினுடைய அடி வந்து தாள் அப்படின்னு சொல்லப்படுது. கீரை, வாழை முதலியவற்றின் அடி வந்து தண்டு. கீரை, வாழை முதலியவற்றின் அடி வந்து தாள், தண்டு அப்படின்னு வந்து சொல்லப்படுது. நெட்டி, மிளகாய் செடி முதலியவற்றின் அடி வந்து கோல் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த மூணு கூற்றுல எந்த கூற்று வந்து சரியானது? இதுக்குரிய ஆன்சர் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா மூணு கூற்றுமே வந்து சரி. பதினாறாவது கொஸ்டின், தமிழ் வழி திருமணங்களை நடத்தி வருபவர் யார்? தமிழ் வழி திருமணங்களை நடத்தி வருபவர் யார்? ஆன்சர் ஏ ரா இளங்குமரனார். பதினேழாவது கொஸ்டின், சொல்லிசை அளபெடைக்கு உதாரணம் என்ன? சொல்லிசை அளபெடைக்கு உதாரணம் என்ன? ஆன்சர் டி வரணசயி. பதினெட்டாவது கொஸ்டின், வலிமிகின் வலி இல்லை என்று கூறியவர் யார்? வலிமிகின் வலி இல்லை என்று கூறியவர் யார்?
ஆன்சர் ஐயூர் முடவனார். பத்தொன்பதாவது கொஸ்டின், உலக காற்று தினம் எந்த நாளில் அனுசரிக்கப்படுகிறது? உலக காற்று தினம் அனுசரிக்கப்படும் நாள் எது? ஆன்சர் ஜூன் பதினஞ்சு. இருபதாவது கொஸ்டின், ரெக்சிப்ரோசிட்டி என்பதன் தமிழ்ச்சொல் என்ன? ரெக்சிப்ரோசிட்டி என்பதன் தமிழ்ச்சொல் என்ன? ஆன்சர் ஒப்புரவு நெறி. இருபத்தி ஒன்றாவது கொஸ்டின், தாய்லாந்து மன்னரின் முடிசூட்டு விழாவில் திருவெம்பாவை திருப்பாவை பாடப்படுகின்றன என்று கூறியவர் யார்? தாய்லாந்து மன்னரின் முடிசூட்டு விழாவில் திருவெம்பாவை திருப்பாவை பாடப்படுகின்றன என்று கூறியவர் யார்? ஆன்சர் தனிநாயக அடிகள். இருபத்தி ரெண்டாவது கொஸ்டின், ஆங்கிலத்தில் ப்ரோஸ் பொயட்ரி என்று அழைக்கப்படும் வசன கவிதை யாரால் அறிமுகப்படுத்தப்பட்டது? ஆங்கிலத்தில் ப்ரோஸ் பொயட்ரி என்று அழைக்கப்படும் வசன கவிதை யாரால் அறிமுகப்படுத்தப்பட்டது? ஆன்சர் பாரதியாரால். இருபத்தி மூணு, இருத்தலும் இருத்தல் நிமித்தமும் எந்த நிலத்திற்குரிய பொருள்? இருத்தலும் இருத்தல் நிமித்தமும் எந்த நிலத்திற்குரிய பொருள்? ஆன்சர் முல்லை. இருபத்தி நாலு, எந்த ஆண்டு புயல்களுக்கு அறுபத்தி நாலு பெயர்களை பட்டியலிட்டுள்ளது? எந்த ஆண்டிலிருந்து புயல்களுக்கு பெயர் வைக்கும் முறை கடைபிடிக்கப்பட்டு வருகிறது? ஆன்சர் ரெண்டாயிரத்தி நாலு. இருபத்தஞ்சு, தலைவிதிதான் வாழ்க்கையை தீர்மானிக்கிறது என நம்புபவர்களை பார்த்தால் எனக்கு சிரிப்புதான் வருகிறது என்று கூறியவர் யார்? தலைவிதிதான் வாழ்க்கையை தீர்மானிக்கிறது என நம்புபவர்களை பார்த்தால் எனக்கு சிரிப்புதான் வருகிறது என்று கூறியவர் யார்? Answer Stephen Hawking. இருபத்தாறு, பரிபாடல் அடியில் விசும்பும் இசையும் என்னும் தொடர் எதனை குறிக்கிறது? பரிபாடல் அடியில் விசும்பும் இசையும் என்னும் தொடர் எதனை குறிக்கிறது? ஆன்சர் வானத்தையும் பேரொளியையும். இருபத்தி ஏழு, சங்க காலத்திலேயே தமிழில் மொழிபெயர்ப்பு மேற்கொள்ளப்பட்டதை புலப்படுத்தும் செப்பேடு எது? சங்க காலத்திலேயே தமிழில் மொழிபெயர்ப்பு மேற்கொள்ளப்பட்டதை புலப்படுத்தும் செப்பேடு எது? ஆன்சர் சின்னமனூர் செப்பேடு. இருபத்தி எட்டு, ஒரு மொழி வளம் பெறவும் உலகத்துடன் உறவு கொள்ளவும் மொழிபெயர்ப்பு இன்றியமையாததா இன்றியமையாதது. உலக நாகரிக வளர்ச்சிக்கும் பொருளியல் மேம்பாட்டிற்குமான மொழிபெயர்ப்பு ஒரு காரணமாகும் என்று கூறியவர் யார்?
ஆன்சர் மூக்கு ஜெகநாதர். இருபத்தி ஒன்பது, வால்காவிலிருந்து கங்கை வரை என்ற நூலின் ஆசிரியர் யார்? வால்காவிலிருந்து கங்கை வரை என்ற நூலின் ஆசிரியர் யார்? ஆன்சர் ராகுல் சாங்கிருத்யாயன். முப்பதாவது கொஸ்டின், எந்த நாட்டில் ஒரு வருடத்திற்கு ஐயாயிரம் நூல்கள் வரை மொழிபெயர்க்கப்படுகின்றன? எந்த நாட்டில் ஒரு வருடத்திற்கு ஐயாயிரம் நூல்கள் வரை மொழிபெயர்க்கப்படுகின்றன? ஆன்சர் ஜெர்மன். இந்த வீடியோவில் வந்து டெஸ்ட் கொஸ்டின் தமிழில் ஒன்பதாவது பார்ட்டில் இருக்க முப்பது கொஸ்டின் தான் வந்து பார்த்தோம். இந்த முப்பது கொஸ்டின்ஸே பார்த்தீங்கன்னா Tamil new book and new old book ரெண்டு புக்கில் இருந்துமே கலந்து தான் உங்களுக்கு கொஸ்டின்ஸ் வந்து வந்திருக்கு. ஸோ அதே மாதிரி ஜிகே பார்த்தீங்கன்னா ஆஃப்டர்நூன் ரெண்டு மணிக்கு வந்து நம்ம சேனல் வந்து அப்லோட் ஆகும். அதையும் வந்து மிஸ் பண்ணாமல் வந்து பாருங்கள். ஸோ நாளைக்கு பார்த்தீங்கன்னா பத்தாவது பார்ட் டெஸ்ட் கொஸ்டின்ஸ் வந்து பார்க்கலாம். இந்த வீடியோ வாட்ச் பண்ணதுக்கு thank you.